யாராவது உண்மையிலே சொல்லுங்கள், நல்லா நீங்களே நினச்சி பாருங்கள், வாரத்துக்கு ஒரு முறை யாராவது தேங்காய் பால் சாப்பிட்றது உண்டா? பருத்தி கொட்டை, பச்சை அரிசி, தேங்காய், இதை மூணு ஆட்டி காய்ச்சி கொடுத்தீங்களாம்மா உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு? தேங்காய் பாலில் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. ஒரு இறுதி நோயவே குணப்படுத்த முடியும். தேங்காயும் பச்சரிசியும் பருத்தி கொட்டையும் போட்டு ஆட்டி அதை காய்ச்சி வெல்லம் போட்டு ஆற்றி கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்நாள் பூரா நெஞ்சு வலி வராது. இவ்வளவு பெரிய மருந்து அது. யாராவது சாப்பிட்றோமா? சாப்பிட்டுப்போமா? சாப்பிட மாட்டோம். அப்படியே சாப்பிட கொடுத்தாலும் ஏதோ இப்போல்லாம் கடை கடைக்கு ரோடு ரோடாக காலையில் நேரத்தில் வாக்கிங் போகிற சாப்பிட்ற மாதிரி பருத்தி பால் இருக்குது, தூதுவளை ரசம் இருக்குது, சோத்துக்கு தலை எது இப்போ வைக்கிறான். ஆமாம், அதை கேட்டால் கூட ஐயா நான் வேணால் வந்து பருத்தி கொட்டை பால் சாப்பிட மாட்டேன், கொழுப்பு இருக்குது, நான் வந்து பாவக்காய் சூப்பு சாப்பிட்டுக்கிறேன். இன்னொருத்தர் ஐயா எனக்கு வந்து சர்க்கரை இல்லை, கொழுப்பு தான் இருக்குது, நான் இதை சாப்பிட்டுக்கிறேன். இப்படி போயிட்டுருக்குறோம். சாப்பிட்றதே யோசிக்கிறோம். ஒரு உணவு அறுசுவை உணவு எடுக்க சொன்னாங்க. ஒரு மனுஷனுக்கு 6 சுவை உள்ள உணவு சாப்பிடணும். காரம், இனிப்பு, உப்பு, தோற்பு, இந்த மாதிரி 6 சுவை. 6 சுவை உணவை சாப்பிடும்போது நமக்குள்ள 6 விதமான உணர்வுகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த 6 16 இருக்குது. இந்த 16 பிரிச்சு எடுக்கிறதா நம்ம உடல். அதனால தான் சொன்னாங்க 16 செல்வம் பெற்று பேரின்பத்தோடு வாழன்னு சொன்னாங்க. இந்த 16 செல்வங்கிறது செல்வம் கிடையாது, 16 விதமான தத்துவங்கள். இந்த 16க்குள்ள உங்களுக்குள்ள இருக்கிற உடலுக்குள்ள இருக்கிற தத்துவங்கள். இந்த 16 வளர்ந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அத்தனையும் கொடுக்கும். ஐயா நாங்கள் இதெல்லாம் கேட்க வரல, நான் இப்போ ஏற்கனவே பிரச்சனையில் வந்துக்கிறேன், டென்ஷன் ஆகி வந்து உட்காந்துக்கிறேன், பணம் எனக்கு நாளைக்கு இங்கே கொடுக்கணும், அங்கே வாங்கணும், இங்கே பண்ணணும், எத்தனையோ கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஏதாவது கிரியா யோகத்தில் பணம் வந்துடும், அப்படி வந்துடும், இப்படி வந்துடும் பேசுனீங்க யூடியூப்பில். அதனால தான் நானும் வந்து கட்டிட்டு வந்து உட்காந்துருக்கிறேன். நீங்கள் என்னமோ புதுசு புதுசு இங்கே எதையோ சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். தயவுசெய்து கோவப்படாதீங்க, அதுக்கு தான் நான் வர்றேன். அந்த மேட்ரு தான் இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் கேட்குற மேட்டர்லாம் அதுக்குள்ளே இருக்குது, எங்கேயும் போகலை. அதனால் அதை பார்க்கலின்னு நினைக்க வேண்டாம். உங்கள் பிரச்சனை எவ்வளோ பெரிய கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிஸ்னஸில் லாஸ் இருந்தாலும் சரி, உங்களுடைய நோய் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, குடும்ப தகராறாக இருந்தாலும் சரி, செய்வன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மந்திர பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்படி எதை வேணால் நீங்கள் சொல்லுங்கள், அத்தனைக்கு இந்த கிரியா யோகம் உதவும். இந்த கிரியா யோகத்துக்கு மீறி எந்த ஒரு பயிற்சி கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற அத்தனை தத்துவங்களையும் அது எடுக்கும். அவ்வளோ பெரிய சக்தி அதுக்கு உண்டு. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம்.